ஹி மக்களே, எப்படி இருக்கீங்க? ரொம்ப இது என்ன குளிர் மாதிரி ஆகுது, எனக்கு ஃபீவர் மாதிரி இருக்கு. சரிங்க, நம்ம இது பிளாக்ல உங்களுக்கு நல்லா வரோம். Welcome to my channel. எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க. என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா, என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா, நீங்க எனக்கு மிஸ் பண்றீங்க, நான் உங்களுக்கு கிஸ் பண்றீங்க பாபு. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க நீங்களே? நம்ம best friend, super super friend. சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க நீங்கள்? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வேலை செஞ்சுட்டு போறேன், என்ன பண்ணணும் யோசிக்கிறேன். ரொம்ப டயர்டு இருக்கு, உடம்பு சரியில்லாம இருக்கு, என்ன பண்ணணும் புரிய மாட்டீங்க. சொல்லுங்க, நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்கிற நீங்கள என்ன ஆயிடுச்சு, எதுக்கு இப்படி பண்றீங்க? அப்படி பண்ணாதீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கோங்க, புரியுதுங்களா? நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன்னா நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க, ரொம்ப லாபம் உங்களுக்கு, எனக்கு ரெண்டு பேருக்கு, புரியுதுங்களா? அப்புறம் என்ன சொல்கிறது, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஏதாவது சொல்லுங்க. நான் கொஞ்சம் வேலை செஞ்சுக்கிறேன், பிஸி தானே ஒர்க்குனம்மா, சொல்லியாச்சுல்ல, பேசிக்கோங்க சொன்னானே, பேசிக்கோங்க, சொல்லுங்க. நீ பாதி நான் பாதி கண்ணு, நீ நான் கண்ணு. சொல்லுங்க. ஏக் தோ தீன் சார் வத்தக்கடி சொன்ன சொன் தர கத்தக்கரே சாஞ்சு சாஞ்சு சுத்துலடி. வேலை ரொம்ப அர்ஜென்ட் இருக்கு, மனசு இல்லை, மனசு இல்லை அப்படின்னா ஒர்க்ல ரொம்ப கொட்டாவே இருக்கு. இது சொல்ற மனசு இல்லை, அப்படி மனசு இல்லை, மனசு இருக்கு, புரியுதுங்களா? சொல்லுங்க. ஒர்க் பத்தி சொல்றீங்களா? விடுங்க, ஒர்க் ஒர்க் ஒர்க். இன்னும் இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பிட்ட நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. நான் வந்து வெள்ளி ரோடு பக்கம் நம்ம பக்கத்துல கடை முடி இருந்தா அதனால் நான் வந்து போயிட்டு வெள்ளி சாப்பாடு சாப்பிட்டு வந்தேன், புரியுதுங்களா? வந்தே மாதரம். சொல்லுங்க. நம்ம பிளாக்ல எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. இப்போ நான் பாம்பே போறேன்னா கண்டிப்பா சொல்லிடுறேன். நான் பயங்கரமா அங்கே இடம் இருக்கு, சூப்பரா இருக்கு. அங்கே சிவாஜி மகாராஜ், சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவருக்கு இருக்கு. அவரை அப்புறம் என்ன பெரிய பெரிய இடம், பெரிய பெரிய ஹோட்டல், ஃபைவ் ஸ்டார் நல்ல இடம் எல்லாமே இருக்குது. Gate of India, Haji Ali, இது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், தமிழில் சொல்லி விட்றேன். அப்புறம் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் டைமில் நான் சென்னை போகணும், இங்கே இங்கே போகணும். நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது நான் சக்ஸஸ் ஆயிடணும். அப்புறம் மித்த திப்பத்து, மலேசியா, இந்தோனேஷியா, இங்கே இங்கே எல்லாமே போயிட்டு உங்களுக்கு எல்லா இடம் காட்டினா. அதனால் யோசிக்க நான் உங்கள்கிட்ட எப்போவுமே சப்போர்ட்டு கேட்குறேன், நீங்கள் சப்போர்ட்டு பண்ண மாட்டேங்கிற. எனக்கு எனக்கு இது உங்களுக்கு மாதிரி தமிழ் தெரியாதில்ல, நான் ஹிந்திக்கார தானே, எனக்கு தமிழ் கொஞ்சம் கஷ்டம் பேசுறதுக்கு, அதனால சொல்ல முடியாதில்ல. எல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். நான் சொல்கிறத என்ன சொல்லணும், நீங்கள் நான் நான் சொல்கிறது எனக்கு புரியல, நான் செய்கிறது எனக்கு புரியல, நான் என்ன செஞ்சுக்கிறேன் எனக்கு தெரியாத, நான் சொல்கிறது எனக்கு தெரியாத. அதனால் நீங்கள் எனக்கு ஏதாவது இருக்க சின்ன சின்ன வேர்ட்ஸை கமெண்ட்ல சொல்லிட்டு, அண்ணா இப்படி இல்லை இப்படி சொல்லுங்க, இப்படி இல்லை இப்படி பேசிக்கோங்க அப்படி சொல்ல வேண்டிய நீங்கள். ஆனால் நீங்கள் சொல்ல மாட்டேங்கிற, நான் என்ன பண்றத புரிஞ்சுக்கோங்க கொஞ்சம். சாரி, காமெடி பண்றது. பாய், கமெண்ட் பண்ணி சொல்லுங்க எனக்கு.